மன்னாதி மன்னவா, நான் மட்டும் மலடா இருக்கிறேன் என்று குழந்தை இல்லா கவலையை மன்னனிடத்திலே சொல்லுகிறார்.
ஆ இருக்கிறேன் ஐயா சொல்லுகிறான் சொல்லுகிறான்.
என்ன விதமாக சொல்லுகிறார்?
எப்படி?
மன்னாதி மன்னவா, இந்த நாகலோக பட்டினத்திலே நான் மட்டும்தான் மலர் என்று நினைத்தேன்.
ஆ நினைத்தோம் ஐயா.
ஆனா நான் வளர்த்த ஜீவராசிகளும் வைத்த மரம் செடி கொடிகளுமா மலடா.
அத்தனையும் மரடாகி போனது ஏனோ?
மன்னனிடத்திலே குழந்தை இல்லா கவலையை என்ன சொல்லுகிறான் மன்னா?
எப்படி?
மன்னா, எல்லை இல்லை ஓர் மரமா, எல்லையிலே ஓர் மரம்,
மரமா மரமா
குலகுலையா காய்க்குமா, குலகுலையும் தாயாம
காக்கு மரம் தாயமலே
குலத்திலையும் தாழ்வா.
நான் தாழ்வானே.
அந்த கொல்லையிலே ஓர் மரம்
மரமா
குலகுலையா காய்க்குமா, அது குலத்திலையும் தாயாம
காக்கு மரம் தாயமலே
குலத்திலையும் தாழ்வார்.
தாழ்வானே.
மன்னா முத்தத்திலே நின்ற முருங்க மரம்,
நாங்க முத்தத்திலே முருங்கை மரம்,
முருங்க மரம் அது தாயமலே
அந்த முருங்கை மரம் தாயமலே
குலத்திலையும் நானும் தாழ்வானே.
தாழ்த்திலையோ தாழ்வானே.
அந்த கனகத்தில் நல்ல மெய்து வருவான்,
அந்த காடகத்தில் மெய்து வரும்
அந்த காரங்கன்று அது மலடாச்சு.
அந்த காரன் என்று மரணாச்சே
அந்த குப்பையில மேய்ந்து வருவான் குறுங்கோடி மலடாச்சு.
வரும் ஆச்சே
கொல்லையில மேய்ந்து வரும் காலகன்று மலடாச்சு.
மெய்து வரும் மலராச்சே.
அந்த காடகன்று மலடாடா அது கொல்லையிலே காடாரும்.
ஆனா ஆரோ
அந்த குறுங்கோடி மலடு என்ற அது உப்பையிலே காடாரும்.
என்றா ஆரோ
நான் பாதவத்தி மலடு என்ற, நான் பாதவத்தி மலடு என்ற மன்னன் தாழ்ந்துடனே தஞ்சமாகும்.
என்றா என்றா பாதகத்தி மாடி என்றா
பாதவத்தி மலடு என்று
பாதாரம் வந்தமாகும்.
மலடி பட்டு
மாறது போ
வைந்தர் வந்து கிடைப்பதோ
போ
இருடி பட்ட பார்வதே
போ.
வந்து கிடைப்பது. இரண்டு வட்டம் மாறுவது எப்போ, ஏந்தன் வந்து கிடைப்பது?
எப்போ எப்போ
என் மன்னா, கொல்லையிலே ஒரு மரம் கொலகொலையா காய்க்கும் மரம். அந்த கொலகொலையா காய்க்காமலே என் குலத்திலையும் தாழ்வாகலாம் இருக்கிறது. முத்தத்திலே நின்ற முருங்கை மரம் ஜார ஜாரையா ஜாரப்பாம்பு மாதிரி தொங்குமே.
அந்த சார பாம்பு மாதிரி தொங்கக்கூடிய முருங்கை மரம் அதுவும் காயாமல் கிடக்கிறது. மன்னா இது மட்டுமா மலடி என்றா நான் வளர்த்த ஜீவராசியுமா மலடா போனோம். என் கை பட்டுச்சா கால் பட்டுச்சா கண்ணு பட்டுச்சா தெரியலையே. மன்னா நான் தான் மலடு என்று நினைத்தா நான் வளர்த்த ஜீவனுமா மலடாகி போனோம்.
அத்தனையும் மரணாகி போய்விட்டது.
கானகத்தில் மேய்ந்து வரும் நாடாம் என்று மலடாகி போச்சு.
ஆ குப்பையிலே மேய்ந்து வரும் குறுங்கோழி கூட மாடாகி விட்டது.
கானகத்தில் மேய்ந்து வரும் அந்த காரணம் பசு மலடி என்று சொன்னா அது கொள்ளையில வந்து காலாறு கிடந்துரும்.
என்ன ஆஹ் இருந்துருமே.
குப்பையிலே மேய்ந்து வரும் குறுங்கோழி மலடி என்று சொன்னா அது குப்பையிலேயே காணாது.
ஆ என்று சொன்னால் ஆ மந்தையிலே மேய்ந்து வரும் மாடுகளும் மடாயிருக்கு.
இந்த பாதவத்தி மலடி என்று சொன்னா மன்னா நான் பான் கிணறோ எனக்கு தஞ்சமா.
சரி. ஆ தஞ்சமே தஞ்சமே.
மன்னன் இடத்திலே சொல்லுகிறான், மன்னா நான் பெண்ணாக பிறக்கலாமா?
ஆ இந்த பூ உலகில் வாழலாமா?
பெண்ணாக பிறக்கும் முன்னால் புழுதி மண்ணாக பிறந்தேன் என்று சொன்னான்.
ஆ என்று சொன்னால்
நாலு நல்லவர்கள் மிதித்து சென்றால் எனக்கு நல்ல மோட்சம் கிடைத்திருக்கும்.
ஆ எனக்கு நல்ல மச்ச நாள் கல் மிதிச்சாலும். ஆமா
பெண்ணாக பிறக்கும் முன்னால் கருங்கல்லாக பிறந்தேன் என்று சொன்னான்.
சரிதான். ஆமா
ஆலயம் கண்ட இடங்கள்லாம் சிலையாக வடித்திருப்பார்.
அப்படி
என்னை கையெடுத்து வணங்கியிருப்பார். அப்போதாவது நான் பிறந்த பிறப்பிற்கு ஒரு புண்ணியம் கிடைத்திருக்கும் என்று மன்னனிடத்திலே சொல்லுகிறார்.
ஆ இருக்கும் இருக்கும் அல்லவா?
ஏ மன்னாதி மன்னவா, மகிடுமடி தரித்து வேண்டா, நான் பெண்ணா பிறக்கலாமா, பெண்ணா பிறக்கலாமா, பூமியிலே வாழலாமோ,
ஏ மன்னவா வேண்டாம். ஆமா ஆமா பெண்ணாக பிறகு
பெண்ணா பிறக்கலாமோ,
மண்ணாக பிறகிறாமோ. ஏ
மன்னா பெண்ணாக பிறக்கும் முன்னா மண்ணாக பிறந்த நானா, நாலு நல்லவர்கள் மிதித்து சென்றார் எனக்கு மோட்சம் கிடைத்திருக்கும். நான் பெண்ணாக பிறக்கும் முன்னா கருங்கல்லாக பிறந்து நின்றார். இப்படி ஆலயம் கண்ட இடங்கள் அல்ல என்னை சிலையாக வடித்திருப்பார், என்னை சிலையாக வடித்திருப்பார், என்னை கையெடுத்து வணங்கியிருப்பார், என்னை சிலையாக வடித்திருப்பார் என்று மன்னனுடைய முகம் பார்த்து, மன்னனுடைய முகம் பார்த்து, முகம் பார்த்து மங்கையவள் சொல்லுகிறார் சொல்லுகிறார். முகம் பார்த்து முகம் பார்த்து ஏதுரைத்தாள் ஏதுரைத்தாள் நல்ல முத்து போலே முகமெல்லாம் அழுதானே ஆறாதே அவன் முட்டி முட்டி அழுதானே முட்டி முட்டி அழுதானே எட்டளவு புடிமையிலே முட்டி முட்டி அழுதானே. நான் என்ன பாவம் நமக்கு குழந்தை இல்லை. மன்னனோட முகம் பார்த்து மங்கையானவள் என்கனவா மன்னவரே எனக்கு வாய்த்த பிராணநாதா ஆசை மன்னானே மன்னா அன்புக்கு உயர்ந்த நாதா எனக்கு மலடிப்பட்டு
மாறுது போ
மைந்தன் வந்து
போ
மன்னாதி மன்னவனே நம்மை எழுந்தரித்த மன்னா நாகக்கண்ணி சொல்லுகிறார் குழந்தை வரம் கிடைப்பது போல குழந்தை வரம் கிடைப்பது போல குழந்தை கட்டி காட்டி ஆழ்வது
வேறே குழந்தை வரம் கிடைப்பது எப்போ,
குழந்தை வரம் கிடைப்பது போல.
நாம் கட்டியாவது எப்போ?
மன்னாதி மன்னவனிடத்திலே சொல்லுகிறார், ஏ ஐயா,
மன்னவா,
மடலி பட்டம் மாறுவது எப்போ, மைந்தன் வந்து நம்மளுக்கு கிடைப்பது எப்போ?
எரிச்சுப்பட்டு மாறுவது எப்போ, என்றதற்கு பிள்ளை எப்ப பாப்பா?
குழந்தை இல்லாமல் இந்த குவலயத்தை கட்டி நாமல் ஆளலாமா?
ஆளதான் முடியுமா?
மதலை இல்லாமல் என்று சொல்லி இந்த மாநிலத்திலே பொன்பொருளோடு ஆண்டு என்ன புண்ணியம்?
ஆஹ் ஒரு புண்ணியமும் கிடையாது.
குழந்தை இல்லாமல் இருந்து என்ன புண்ணியம்?
ஆமா சரிதான்.
ஒரு மானிடன் இந்த பூ உலகிலே பிறந்து வளர்ந்து, ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், பூ உலகிலே பிறந்து வளர்ந்து வாலிபமாகி இல்லற வாழ்க்கையில் திருமணம் முடிந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு குழந்தை செல்ல சந்தானம் இல்லாமல் இறந்து போனான் என்று சொன்னான்,
சரி, ஓ அப்படி ஆமா ஆஹ் என்று சொன்னால்
அவன் ஆன்மா கைலாசத்திலேயே இடம் கிடையாது.
ஆஹ் அவனுக்கு கையிலேயே இடம் கிடையாதான்.
ஆண்டவன் சிவபெருமான் ஆன்மா பெரங்கல் தட்டி அடிச்சிருவான்.
ஆமா, நீ இங்க உனக்கு இடம் கிடையாது, வெளியே போயிரு.
ஏ சண்டாள பாவி, குழந்தை இல்லா சண்டாள, நீ கைலாசத்துக்கு வந்தா கைலாச கோட்டையே கரிக்கோட்டையே ஆயிரும்.
சரிதான். ஆமா,
குழந்தை இல்லாமல் இந்த பூ உலகில ஒருத்தன் வாழ்ந்து இருந்து என்ன புண்ணியம்?
ஒண்ணு செய்ய முடியாதுல.
மதலை என்ற சந்தானம் எதற்கு உகந்தது?
இதற்கு
இந்த குழந்தை என்ற பாக்கியம் யாரால் கிடைப்பது?
ஆமா
ஆண் மண்ணு சேர்ந்தால் மட்டும் குழந்தை பிறந்துருமா?
ஆஹ் முடியாது அல்லவா?
முன்னவர்கள் செய்த பாவ புண்ணியம் கர்ம வினைகள் தான் தொடர்பு
ஆஹ் அந்த வினைகள் பொறுத்துதான் குழந்தை வரம் கிடைக்கும்.
முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்தால் போலதான் குழந்தை கிடைக்கும்.
ஆஹ் அது போலதான் குழந்தை வரமும் உன் தலையெழுத்துல எழுதியிருக்கும்.
நல்லவனுக்கும் கிடைக்கலாம், கெட்டவனுக்கும் கிடைக்கலாம்.
ஆமா,
அந்த குழந்தை இந்த வையகத்திலே என்ன முறையோடு வாழ்ந்து வருகிறது?
சரிதான்.
தாய்க்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கிறதா, இல்ல தாயை தலையிலடி கல் எடுத்து போட்டு கொள்ளுதா?
ஓஹோ, ஆமா.
நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்க்கலையா? கஞ்சா அவங்க துட்டலன்னு தாயை எரிச்சு கொண்டு இருந்தானுவோ. அப்படி குழந்தைகளும் இருக்கத்தான் செய்கிறது. நல்லவர்களுக்கும் குழந்தை கிடைக்கும், பொல்லாதவர்களுக்கும் குழந்தை கிடைக்கும். அந்த குழந்தை இந்த பூ உலகிலே என்ன பேர் புகழோடு வாழுகிறான், அந்த தாய் தந்தை அந்த குழந்தைகளை என்ன விதமாக வளர்த்து வருகிறான் என்று
ஆ, எப்படி வாழுகிறான்? ஆஹ் பெற்றதுதானே கடமை.
அந்த பெற்ற தாய் தந்தைக்கு என்ன பேர் வாங்கி கொடுக்கிறார், அதுதான் பிள்ளை பெற்றவர்களுக்கு பெருமை.
அப்படி உண்மைதான், உண்மைதான்.
ஆஹ்.
ஆஹ் பெற்ற தான் ஏன் கடமை.